எல்லோருக்கும் வணக்கம். இது பழனி to கொடைக்கானல் நாங்கள் பயணம் செஞ்ச எங்களுடைய ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி பேசுகிற வீடியோ செவன். நாங்கள் எங்களுடைய ட்ராவலை திண்டுக்கல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். அதை பற்றி பார்ட் ஒன் டு பார்ட் சிக்ஸில் கவர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு டைம் இருந்தால் part one to part six வீடியோவையும் போய் பாருங்கள். நன்றி. இப்போது இந்த வீடியோவோட கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். பார்ட் சிக்ஸ் வீடியோவில் பூம்பாறை கிராமத்தில் இருக்கிற குழந்தை வேலப்பர் முருகன் கோயிலுக்கு போன எக்ஸ்பீரியன்ஸை பற்றி பேசணும். அந்த கிராமத்தோட அழகு எங்களை எப்படி வந்து மெஸ்மரைஸ் பண்ணிச்சு அப்படின்றத வந்து எதையுமே எக்ஸாஜரேட் பண்ணாமல், அதாவது மிகைப்படுத்தாமல், நாங்கள் ஆக்சுவலாக அங்கே என்ன ஃபீல் பண்ணோமோ அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தோம். பார்ட் சிக்ஸோட வீடியோ லென்த் கொஞ்சம் பெருசாயிருச்சு. என்ன பண்ணுறது, முருகன் கோயில் போயிட்டு முருகனை பற்றி பேசாமல் இருக்க முடியல. ஆனால் இந்த வீடியோவோட கண்டென்ட்டை வந்து ஒரு கண்டென்ஸ்டு வெர்ஷன், அதாவது எவ்வளோ குறைச்சி பேச முடியுமோ அவ்வளோ குறைச்சி பேசிட்டு இது வந்து ஒரு ஷார்ட் வீடியோ தான் நாங்கள் பேச போகிறோம். இந்த வீடியோவில் நாங்கள் மெயினாக பேச போகிறது பைன் ஃபாரஸ்ட் நாங்கள் போன எக்ஸ்பீரியன்ஸும் பொட்டானிக்கல் கார்டன் போன எக்ஸ்பீரியன்ஸும் பற்றி பேச போகிறோம். அது பொட்டானிக்கல் கார்டன் தான் நினைக்கிறேன். அதோட ஃபோட்டோஸை நாங்கள் இதில் ஷேர் பண்ணுறோம். அது பொட்டானிக்கல் கார்டன் இல்லை வேறு பிளேஸ்னால் அது நீங்கள் வந்து அது என்ன பிளேஸோ அந்த பிளேஸோட நேமை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். பைன் ஃபாரஸ்ட் நாங்கள் சூஸ் பண்ணதுக்கு ரீசன் வந்து மெயினாக ஹார்ஸ் ரைடிங் போகிறதுக்கு தான். டிரைவர் சொன்னபடி அங்கே ரெண்டு பைன் ஃபாரஸ்ட் இருக்குது. ஒன்று வந்து மினி, இன்னொன்று வந்து மெயின். மெயின் பைன் ஃபாரஸ்டில் தான் ஹார்ஸ் ரைடிங் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. அதனால் வந்து அன்றைக்கி நாங்கள் வந்து மெயின் பைன் ஃபாரஸ்ட் தான் போனோம். மெஜாரிட்டியாக பார்த்தா எல்லாருமே ப்ராப்பர் பிளான் பண்ணிட்டு தான் ஒரு டூரை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் நாங்கள் அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர் பிளான் எதுவுமே போடலை. இன்னொன்று என்ன ஷேர் பண்ண விரும்புகிறேன்னா, நாங்கள் அங்கே நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கலாம். ஆனால் அந்த டயத்தில் வந்து நாங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிப்போம், ஆரம்பித்து அதில் வீடியோலாம் அப்லோட் பண்ணுவோம்னு சத்தியமாக நினச்சே பார்க்கல. அதனால் நாங்கள் வீடியோஸ்லாம் நிறையா வந்து அங்கே பிளேஸில் எடுக்கலை. அப்பப்போ ஒரு ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ அவ்வளோதான் வந்து எடுத்தோம். ஹார்ஸ் ரைடிங் நான் நல்லா என்ஜாய் பண்ணேன். மினிமம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸாக தான் அங்கே நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணோம். ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஹார்ஸ் ரைடிங் என்ஜாய் பண்ணோம். அப்புறம் அந்த சரௌண்டிங் லொக்கேஷனில் ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டோம். ஹார்ஸ் மேலே சில நம்பர்ஸ்லாம் வந்து இருந்தது. நான் நான் என்ன சஸ்பெக்ட் பண்ணேன்னா, அது ரேஸில் தானே அப்படி வந்து இருக்கும் அப்படின்ட்டு அங்கே அந்த ஹார்ஸ் ரைடிங் அது வந்து ட்ரெயின் பண்ணுறவங்க கிட்ட வந்து நான் கேட்டேன். அது அவர் என்ன சொன்னாங்கன்னா, ஆமாம் அது வந்து ரேஸில் போன ஹார்ஸ் தான், வயசானனால அந்த ஹார்ஸை இப்போ எடுத்து ட்ரெயின் பண்ணி இந்த மாதிரி பைன் ஃபாரஸ்டில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் அவங்க சொன்னாங்க. டயர்டாக ஃபீல் பண்ணனால பைன் ஃபாரஸ்ட்டுக்கு பக்கத்தில் உள்ள கடையில் ஸ்லைஸ்டு மேங்கோஸ், ஸ்லைஸ்டு பைனாப்பிள், அதுக்கப்புறம் வேக வச்ச கடலை இதெல்லாம் வாங்கிட்டு கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் நேராக பொட்டானிக்கல் கார்டன் போனோம்.
நாங்கள் போனது ஈவினிங் டைம்ன்றனால பொட்டானிக்கல் கார்டனையே நல்லா ஃபாக் வந்து கவர் பண்ணியிருந்தது. என்னதான் பனிமூட்டம் இருந்தாலும் அப்பப்போ கொஞ்சம் வெளிச்சமும் கிடச்சது. அதனால் கிடைச்ச வெளிச்சத்தில் எங்களுக்கு கிடைச்ச பிளேஸில் உட்காந்து நாங்கள் ஃபோட்டோ எடுத்தோம். அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து நாங்கள் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அங்கே உள்ள சிற்பம் எல்லாம் வந்து நல்லா அப்போ தான் ரீசெண்டாக பெயிண்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது பக்கத்தில் உட்காந்து நாங்கள் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸும் எடுத்திருக்கோம். நான் முன்னாடியே சொன்னபடி இதை ஷார்ட் வீடியோவை தான் நாங்கள் போடணும்னு பிளான் பண்ணனால இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். Thank you all, thank you for supporting us. Next வீடியோவில் நாங்கள் குணா கேவ் போன எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கோம்.